அத்தை,
என்னடி?
நாளைக்கு என்ன கிழமை ஞாபகம் இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
நாங்களும் மறந்துட்டீங்களோன்னு நினச்சேன். நாளைக்கு அத்தை எனக்கு சிக்கன் பிரியாணி, மட்டனில் சுக்கா, மட்டன் குடல் வாங்கி வறுவல் பண்ணுவீங்கல்ல, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அத்தை. எனக்கு மட்டும் பண்ணி கொடுத்துருங்களேன்.
ஆமா ஆமா, உனக்கு தான் பண்ணணும். ஏன்னா அப்படியே 50 பவுன் நகை அள்ளி போட்டு வந்துட்டேன். பார்த்தா பித்தாள பானை, வெங்கல பானை, சில்வர் பானை, பித்தாளண்டா, வெங்கலண்டா, ஈயம் பூசுறண்டா, ஈயம் பூசாதண்டா, ஈய சட்டி, டம்ளரு, தட்டு, செம்பு அத்தனையும் கொண்டு வந்துட்டேன். அதுவாசி நீ கேட்ட உடனே அப்படியே ஓட்டமாக ஓடி போய் சிக்கனு, மட்டனு, ஃபிஷ்ஷு எல்லாம் வாங்கிட்டு வந்து உனக்கு வச்சு போட. வாயை திறந்தீங்கன்னு வச்சுக்க, கழுத்தை கடிச்சு துப்பி போடுவேன்.
ஏன் உங்கள் அப்பா வீட்டில் இருந்து என்னென்ன ஓட்டு வந்தீங்களா? இந்த லிஸ்டெல்லாம் எங்கள் மாமனார் வீட்டுக்கு கொண்டு வந்தீங்களாக்கும்? அப்படி இல்லாட்டினாலும் எங்கள் பாட்டி உங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்கல்ல, உங்கள் மாமியார்.
ஆமா ஆமா, அவ செஞ்சு கொடுத்தத பார்த்தா ஊரே மெச்சுக்கணும்.
அவ்வளோவா செஞ்சு கொடுத்தாங்க?
குடுப்பா குடுப்பா. காலையில எந்திரிச்சா ஐஸ்ல போட்ட பிரியாணியும், ஐஸ்னா நீ என்னடா ஐஸ் வாங்கி கூட போட்டான்னு சொல்லிடாத, பச்சை தண்ணியை ஊற்றி விளாய் வச்சிருப்பாங்களா அந்த பிரியாணி, அந்த பிரியாணியும் பச்சை மிளகாய் எடுத்து கொடுத்து கடிச்சு தின்னு அப்படின்னு சொல்லுவா.
சரி, அப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துனாங்கல்ல, அதனால உங்க மருமகளை பூ மாதிரி பார்த்துக்கணும், பூல தான் நடக்க விடணும்.
ஆ.
அது மாதிரி நான் கேட்குறதுலாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், அப்பதான் நல்ல மாமியார்.
ஏ சும்மா நிப்பாட்டுறியே. உங்க ஆத்தாக்காரி பொண்ணு கேட்டு வந்தன்னைக்கு என்னடி சொன்னா?
என்ன சொல்லுச்சு?
ஆத்தாடி ரெட்டை சீரு கொடுக்குறேன், ரெட்டை வலை செயின் போடுறேன், அப்புறம் மோட்டார் தோட்டம் எழுதி வைக்கிறேன், அங்கிட்டு பார்த்தா 2 காணி கரும்பு தோட்டம் எழுதி வைக்கிறேன், அப்படி இப்படின்னு சொன்னா, இப்ப பார்த்தா கடைசியில ஒன்றும் கூட இல்லைன்றா. எந்த லிஸ்ட்லடி உங்களை சேர்க்கறது?
மாமியார், மாமியார், மருமகள், மருமகளோட அம்மா, இந்த லிஸ்ட்ல சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும்.
நீ என்னதான் சொன்னாலும் சரி, நான் அந்த சிக்கன் மட்டன்லாம் போவே மாட்டேன், புரியுதாண்ணா?
சரி, நான் ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்கிறவா?
ஆன்லைன்ல ஆர்டர் போன காசு வேணும்ல,
நேற்று தான் கொடுத்தீங்களே குழு கட்ட 3000 வச்சிருக்கேன்.
அதை வச்சிருக்க, என்ன செய்ய போற?
பிரியாணி ஆர்டர் போட போறேன்.
நான் நேத்தே உன்னை நம்பாம அதை போய் எடுத்துட்டு வந்துட்டேனே.
எங்க மாமனார் இன்னைக்கு வியாபாரத்துக்கு தானே போயிட்டு வருவாரு, அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிறேன்.
ஆமா, வாங்கிக்கிருவியா? அவர் என்னை கேட்காம சல்லி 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 பைசா தர மாட்டார்டி.
அவர் அப்படியெல்லாம் கிடையாது, எங்க மாமனார் மாதிரி யாரும் இருக்க மாட்டாரு. நான் ஃபோன் போட்டு பிரியாணி வாங்கிட்டு வாங்கன்னா வாங்கிட்டு வந்துருவாரு. நீங்க உங்களை மாதிரியா நகை நகை வரதட்சணை கொடு வரதட்சணை கொடுன்னு கேட்குறாரு.
ஏன்டி வரதட்சணை கொடுக்காமையா அப்புறம் இங்க வந்து வாழ வந்த? அதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்க அம்மா போறேன்னு சொன்ன நகை பண்ட பாத்திரம், மோட்டார் தோட்டம், கரும்பு தோட்டம் இதெல்லாம் இங்கே கொண்டு வந்து கொடுத்தா நீ கேட்குறத நான் வாங்கி கொடுப்பேன். இல்லைன்னு வச்சுக்க சுத்தமாக பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன். இப்போ உனக்கு எப்படி சம்மதம்?
அதெல்லாம் வேற ஒருத்தவங்க வந்து நான் போய் கேட்டா என்னை என்ன பண்ணுவாங்க?
அடி பாவி மகளே, அதுலயும் பொய் சொல்லிட்டீங்களாடி?
பொய் இல்லத்த, உண்மையே மறைத்தோம்.
உண்மையை ஏண்டி மறைச்சிங்க? நான் இதெல்லாம் நம்பித்தாண்டி என் பிள்ளைக்கு அங்கேருந்து பொண்ணு தாரேனாங்க, இங்கேருந்து பொண்ணு தாரேனாங்க, அந்த பக்கம் இருந்து பொண்ணு தாரேனியா, இந்த பக்கம் இருந்து பொண்ணு தாரேனாங்க. இதெல்லாம் விட்டு இப்படி உன்னைய வந்து கட்டினடி. இதுக்கு ஆசைப்பட்டு தாண்டி நான் கட்டுனேன்.
என்னைய கல்யாணம் பண்ண போய் இந்த வீட்டுல கஞ்சி குடிக்கிறீங்க. வேற ஒருத்தியா இருந்தா அடிச்சு விரட்டி விட்டுருப்பா கலோர்னு.
எதுக்கு? ஏன்
ஏன் நீங்க பேசுற வாய் கொழுப்புக்கு.
இந்த வீட்டில் நானா இருக்க போய் உன்னைய வச்சு இவ்வளோ நாள் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீயும் உங்கள் ஆத்தாக்காரிய சொன்ன பொய்க்கு இந்நேரம் வீட்டை விட்டே துரத்தி விட்டுருக்கேனே. நான் அப்படியா பண்ணேன்? போனா போயிட்டு போது, நம்ம பையனுக்காக கட்டிட்டு வந்துட்டோம். என்னடி ஓங்குற?
கொட்டாவி வந்துச்சு அத்தை. சரி, இவ்வளோ என்கிட்ட கேட்குறீங்க, நீங்க என்ன கொண்டு வந்தீங்க அப்படி சீர் வரிசை?
ஐயோ, இவட்ட சொன்னோம்னா நம்ம மாட்டிக்கிறணுமே, என்ன சொல்றதுன்னு தெரியல. உள்ளத சொல்லுவா, இவனை கழுத்துல கத்தியா வைக்க. ஏன் அதை பத்தி நீ கேக்குற? அதெல்லாம் கேக்குறதுக்கு யார் உனக்கு ரைட்ஸ் கொடுத்தது?
நான் போட்டு வரலன்னா கேட்குறேன்ல நான்.
ஆமா, நீ போட்டல நான் கேட்பேன். ஏன்னா நான் வந்து உனக்கு அவ்வளோ போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுவாசினே நான் உன்னை கட்டிட்டு வந்தேன். நீ வந்து என்ன கேட்டியா? அவ்வளோ போட்டு கட்டிட்டு வரேன்னு என்னை கேட்டியா? இல்லை இல்லை,
சரி, எங்க மாமனாருக்காக நான் கேட்குறேன், சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கு என்ன போட்டாங்கன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணுமா?
ரொம்ப ஈகரா இருக்கேன்.
எனக்கு சுத்தமா ஒண்ணுமே போடல, கட்ட சேலையோட தான் வந்தேன். இதுல என்ன உனக்கு பிரச்சனை?
இனி வரதட்சணன் வாயை தொற, உன் வாயில இருக்க 32 பல்லும் மாமியார் கூட பார்க்காம பருப்பு மொத்தம் வச்சு உடைச்சிருவேன்.
எதுக்குடி?
நீ ஏன் ஒண்ணு போட்டு வரல? என்னைய இப்ப எதுக்கு என்ன கேக்குற? வரதட்சணை கொண்டு வந்தியா கொண்டு வந்தியான்னு நாளைக்கு எடுத்து சம.
அப்பயே ஒரு கிலோ கறி எடுத்து தொலைச்சு குழம்ப வச்சு தொலைச்சிடணும்னா இந்த பேச்செல்லாம் வருமா? கடைசியில் நம்ம அப்பை வீட்டையவே கேவலப்படுத்திட்டா. இதெல்லாம் எனக்கு தேவையா? உன் மூஞ்சில பீச்சாங்கைய வைக்க நீ ஏன் வாயை கொடுத்து ஏண்டி வாங்கி கட்டிக்கிற? போய் கறி எடுத்து வந்து சமைச்சு தொலை.